வணக்கம் நண்பர்களே! இது போன்ற கதைகளை கேட்க Tamil stories all in one சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு. சென்னை வடபழனியின் பரபரப்பான சாலை சற்று ஓய்ந்திருந்தது. செந்தில், 55 வயது நிரம்பிய ஏடிஎம் காவலாளி, தன் மரநாற்காலியில் அமர்ந்து தன் ரேடியோவில் ஒலிபரப்பான பழைய பாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு அது ஒரு சாதாரண இரவு. அதிகாலை வரை கண் விழித்திருப்பதுதான் அவரது வேலை. திருச்சி சாலையில் உள்ள ஒரு பெரிய வங்கியின் ஏடிஎம் அது. செந்தில் வழக்கம் போல கதவை திறந்து வைத்து உள்ளே இருக்கும் இயந்திரங்களை நோட்டமிட்டார். அப்போது கதவின் கண்ணாடிக்கு வெளியே ஒரு நிழல் தெரிந்தது. உயரமான மெலிந்த உருவம். முகத்தை மறைக்கும் கருப்பு தொப்பி மற்றும் நீளமான கோட் அணிந்திருந்தது. அந்த உருவம் ஏடிஎம் ஐ நோக்கி வரவில்லை. மாறாக செந்திலையே வெறித்து பார்ப்பது போல் ஒரு உணர்வு. அசாதாரணமாக உணர்ந்த செந்தில் ரேடியோவின் ஒலியை குறைத்தார். அந்த உருவம் சில வினாடிகளுக்கு அங்கேயே நின்று சட்டென்று தெருவின் இருளில் மறைந்தது. கண்ணுக்கு தெரிந்தது வெறும் பிரமையாக இருக்குமோ என்று நினைத்துக் கொண்டார் செந்தில். ஆனால் அவரது உள்ளுணர்வு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்று எச்சரித்தது. மறுநாள் அதிகாலை ஏடிஎம் திறக்கும் நேரம். செந்தில் அவரது நாற்காலியில் இல்லை. மாறாக கதவுக்கு அருகேயே அவரது உடல் இரத்த வெள்ளத்தில் கிடந்தது. அவரது தலையின் பின்புறம் பலமாக தாக்கப்பட்டிருந்தது. ஏடிஎம் இயந்திரங்கள் எதுவும் உடைக்கப்படவில்லை. பணம் திருடப்படவில்லை. இது ஒரு சாதாரண கொள்ளை முயற்சி இல்லை. ஏடிஎம்மில் எதுவும் கிடைக்காததால் காவலாளியை கொன்றிருக்கவும் வாய்ப்பில்லை. இது வெறும் கொலை. ஒரு கொலைகாரன் தான் கொல்ல விரும்பிய ஒருவரை மட்டுமே குறிவைத்து தாக்கியிருக்கிறான். அதுதான் அந்த இரவின் மௌனத்தின் ஆரம்பம். இந்த ஏடிஎம் காவலாளியின் கொலை செய்தி சென்னை முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மாநகர குற்றப்பிரிவு ஆய்வாளர் கதிர்வேல் வழக்கு விசாரணையை மேற்கொண்டார். கதிர்வேல் கூர்மையான புத்தி கொண்டவர். அவர் சம்பவ இடத்தை பார்வையிட்ட போது அவர் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. பணம் எங்கே? கொள்ளையன் என்றால் பணம்தான் இலக்காக இருக்க வேண்டும். ஆனால் இங்கோ கொலைதான் இலக்காக தெரிகிறது. கொலைக்கு பயன்படுத்திய பொருள் ஒரு சாதாரண இரும்பு கம்பி. ஏடிஎம் மில் இருந்த சிசிடிவி கேமரா சேதப்படுத்தப்பட்டு இருந்தது. அடுத்த 2 நாட்களில் கிண்டி மற்றும் அசோக் நகரில் இதே போன்ற 2 கொலைகள் நிகழ்ந்தன. இரண்டுமே நள்ளிரவில் ஏடிஎம் காவலாளிகள் மட்டுமே இலக்கு. 2 இடங்களிலும் பணம் திருடப்படவில்லை. குற்றமுறை ஒன்றுதான். தலையின் பின்பக்கத்தில் பலமான காயம். கொலையாளி நிழல் போல் மறைந்துள்ளான். பத்திரிகைகள் இந்த கொலைகளை தொடர் கொலைகள் என்று தலைப்பிட்டு கொலையாளியை ஏடிஎம் இரவுகளின் சைக்கோ கில்லர் என அழைத்தன.
மக்கள் மத்தியில் ஒருவித பயம் தொற்றிக் கொண்டது. காவல்துறைக்கு அழுத்தம் கூடியது. கதிர்வேல் மனதிற்குள் குழப்பமடைந்தார். கொலையாளிக்கு ஏடிஎம் காவலாளிகள் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு? அவர்கள் யார்? அவர்களின் நோக்கம் என்ன? அவர் பழைய கோப்புகளை புரட்டினார். 5 ஆண்டுகளுக்கு முன் ஒரு வங்கி ஏடிஎம்மில் நடந்த சண்டையில் ஒரு காவலாளியை ஒரு இளைஞர் கடுமையாக தாக்கிய சம்பவம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. அந்த இளைஞர் மனநல பாதிப்பு காரணமாக விடுவிக்கப்பட்டார். ஏடிஎம் காவலாளிகள் மீது பழிவாங்கும் நோக்கம் கொண்ட ஒருவராக இருக்குமோ? கதிர்வேல் ஒரு தீவிரமான முடிவை எடுத்தார். அனைத்து ஏடிஎம்களிலும் இரவில் காவலாளிகள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும், தனிமையில் இருக்கும் ஏடிஎம்களில் இரவு காவலர் ரோந்து பணியில் ஈடுபடவும் உத்தரவிட்டார். காவல்துறையினர் கொலையாளியின் உளவியல் பற்றி ஆய்வு செய்யத் தொடங்கினர். கொலையாளி காவலாளிகளை மட்டுமே குறிவைப்பதன் மூலம் அவர்களை தன் வாழ்வில் ஏதோ ஒரு வகையில் தீவிரமாக தண்டிப்பதாக உணர்கிறான் என்று மனநல நிபுணர் கூறினார். அவன் ஒரு பழிவாங்கும் மனப்பான்மை கொண்ட சைக்கோ. கதிர்வேல் கொலை நடந்த 3 ஏடிஎம்களிலும் அருகிலுள்ள வணிக நிறுவனங்களின் சிசிடிவி பதிவுகளை சேகரித்தார். ஒரு பதிவில் கொலை நடந்த நேரத்துக்குச் சற்று முன்பு 3 இடங்களிலும் ஒரே மாதிரியான கருப்பு கோட் மற்றும் தொப்பி அணிந்த ஒருவன் சாலையில் கடந்து செல்வதைக் கண்டார். அதுதான் முதல் உறுதியான தடயம். உருவத்தை ஜூம் செய்து பார்க்கும்போது அந்த நபர் கையில் எப்போதும் ஒரு கனமான நீளமான பொருளை வைத்திருப்பது தெரிந்தது. அதுதான் கொலையின் ஆயுதமாக இருக்கலாம். அந்த நபர் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் நடமாடுவதை கதிர்வேல் அறிந்தார். அது சென்னை புறநகரில் உள்ள ஒரு ரயில் நிலையம் அருகே அமைந்திருந்த ஒரு பழைய தொழிற்சாலை குடியிருப்பு பகுதி. உளவியல் நிபுணரின் உதவியுடன் கொலையாளிதான் கொலை செய்தவர்களின் உடல்களை பார்த்து ஏதோ ஒரு உளவியல் திருப்தியை அடைகிறான் என்பதை கதிர்வேல் புரிந்து கொண்டார். அவனது அடுத்த இலக்கை தடுக்க அவன் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் பேட்டர்ன் செயல்படுகிறானா என்று ஆராய்ந்தார். முந்தைய 3 கொலைகளும் ஒரு வளைவை ட்ரையாங்குலர் பேட்டர்ன் போல் அமைந்திருப்பதைக் கண்டார். அடுத்த கொலை இந்த 3 கொலை புள்ளிகளால் உருவாகும் மையப் பகுதியிலோ அல்லது அந்த வடிவத்தை நிறைவு செய்யும் ஒரு புதிய பகுதியிலோ இருக்கலாம். அடுத்த நாள் இரவு கொலையாளி குறிவைக்க வாய்ப்புள்ள 5 ஏடிஎம் மையங்களில் சாதாரண உடையில் காவல்துறையினர் காவலாளிகளாக மாறுவேடத்தில் அமர்ந்திருந்தனர். கதிர்வேலின் கணிப்பு பலித்தது. புறநகரான தாம்பரம் பகுதியிலே ஒரு தனியான ஏடிஎம் மையத்தில் மாறுவேடத்தில் இருந்த காவலர் அதே உயரமான மெலிந்த நிழலை ஏடிஎம் கண்ணாடியின் வழியாக கண்டார்.
உடனே காவலாளியாக இருந்த காவலர் அலாரம் எழுப்பினார். ஆனால் கொலையாளி சற்றும் எதிர்பாராத வேகத்தில் செயல்பட்டார். அவர் தன் கையில் வைத்திருந்த இரும்பு கம்பியை தூக்கி காவலரை தாக்க முயன்றார். அதற்குள் ஏடிஎம் அறைக்குள் மறைந்திருந்த மற்ற காவலர்கள் வெளியே வந்தனர். காவலர்கள் கொலையாளியை சுற்றி வளைக்க முயல கொலையாளி தப்பிக்க ஓடினான். அந்த வேகமான துரத்தலில் அவன் கருப்பு தொப்பி கீழே விழுந்தது. அவனது முகம் வெளியானது. அவன் கண்களில் பயமோ அல்லது தடுமாற்றமோ இல்லை. ஒரு வெறுமையான வெறி மட்டுமே இருந்தது. காவலர்கள் அவனை துரத்திச் சென்று ஒரு பழைய ரயில் நிலையத்தின் கிடங்கின் அருகில் மடக்கி பிடித்தனர். கைது செய்யப்பட்டவன் பெயர் ஆறுமுகம். சுமார் 30 வயது. அவனது குடியிருப்புக்குச் சென்று சோதனை செய்தபோது அங்கு ஏடிஎம் காவலாளிகள் அணிந்திருந்ததைப் போன்ற பழைய சீருடைகளின் சில துண்டுகள், செய்தித்தாள் துணுக்குகள் மற்றும் இரத்தம் படிந்த இரும்பு கம்பி ஆகியவை கண்டெடுக்கப்பட்டன. விசாரணையில் ஆறுமுகம் தனது பழைய கதையை ஒப்புக்கொண்டான். விசாரணையின் போது ஆறுமுகம் அமைதியாக இருந்தான். அவன் மனம் பாதிக்கப்பட்டிருந்தான் என்பதை கதிர்வேல் புரிந்து கொண்டார். இருப்பினும் அவன் ஏன் காவலாளிகளை கொன்றான் என்ற காரணத்தை கதிர்வேல் அறிந்து கொள்ள விரும்பினார். ஆறுமுகம் ஒரு காலத்தில் வங்கியில் இரவு காப்பாளர் அவுட்சோர்ஸ் வேலைக்கு சேர விரும்பியவன். ஆனால் உடல் தகுதி மற்றும் மனநிலை குறைபாடு காரணமாக வேலையில் சேர முடியவில்லை. அதே சமயம் அவனது குடும்பம் ஒரு ஏடிஎம் கொள்ளையின் போது அருகிலிருந்த காவலாளியின் அலட்சியத்தால் பெரும் பண இழப்பை சந்தித்தது. இந்த இரண்டு சம்பவங்களும் அவன் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. இந்த காவலாளிகள் நம்மைப் போல பலவீனமானவர்கள். ஆனால் அவர்கள் பாதுகாக்கும் பணம் வீணாகிறது. அவர்கள் தூங்குகிறார்கள். நான் என் வேலையை செய்ய வந்தேன். என் வேலையை தடுக்கும் ஒவ்வொருவரையும் நான் தண்டிப்பேன் என்று ஆறுமுகம் உளறினான். அவனுக்கு ஏடிஎம் காவலாளிகள் தான் குற்றத்தின் குறியீடு. அவர்களை கொல்வது மூலம் தான் நிராகரிக்கப்பட்ட அந்த உலகிற்கு ஒரு செய்தியை சொல்ல முயன்றிருக்கிறான். நான் தான் உண்மையான காவலாளி. என் பார்வை இரவுகளின் பயம் முடிந்தது. ATM மையங்கள் மீண்டும் செயல்பட்டன. ஆய்வாளர் கதிர்வேல் தன் நாற்காலியில் அமர்ந்தார். அவருக்கு ஒரு விஷயம் புரிந்தது. கொலை என்பது பணம், பழிவாங்கல் அல்லது காமம் இவற்றால் மட்டும் வருவதில்லை. சில சமயம் அது ஒரு நொறுங்கிய மனதின் குழப்பமான நியாயங்களால் கூட வரலாம். அந்த ஏடிஎம் இரவுகளின் சைக்கோக்கு தப்பி எவரும் செல்ல முடியாது என்று அவன் நம்பினான். ஆறுமுகம் மனநல சிகிச்சைக்காக ஒரு சிறப்பு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டான். கில்லர் ஒரு தனிப்பட்ட கோபத்தின் பலி என்பதை விட சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனதின் வெறியாகவே முடிந்தது. இந்த கதையை பற்றிய உங்கள் கமெண்ட்களை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.